ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பைக்கில் பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினுக்கு மேலே வந்து ஒரு மாதிரி பிளேட் பிளேட்டாக வந்து ஒரு போர்ஷன் ஒன்று இருக்கும். அதோட பேர் என்ன அப்படின்னா Fins அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பதிவில் வந்து ஏற்கனவே வந்து Engine சிலிண்டரை பற்றி வந்து தெளிவாக வந்து விளக்கியிருப்போம். அந்த சிலிண்டருக்கு மேலே இருக்க பகுதி அப்படிங்கிறதுனால அதோட பேர் வந்து சிலிண்டர் ஹெட். அந்த இடத்துக்கு பேர் வந்து சிலிண்டர் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிளேட் பிளேட்டாக இருக்கிறதோட பேர் வந்து Fins அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எதற்காக அப்படின்னா ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக. காற்று மூலியமாக வந்து வெப்பத்தை வந்து கடத்துறதுனால வந்து வெப்பம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பரவுறதுனால இதோட இந்த இடத்து சிஸ்டம் பேர் வந்து Air Cooled சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சிசி குறைவான பைக்குக்கு வந்து இந்த Air Cooled சிஸ்டம் வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளான போதுமான ஒன்று. சிசி வந்து அதிகமாக அதிகமாக ஒரு ஸ்போர்ட்ஸ் Bike அப்படின்னு எடுத்துக்க எடுத்துக்க பவர் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுவோம். பவர் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால வந்து ஹீட் அதிகமாக ஜென்ரேட் ஆகும். அப்போ அதுக்கு வந்து நம்ம லிக்விட் கூல் சிஸ்டம் ரேடியேட்டருக்கு போயிடுவோம். ஒரு சிசி கம்மியான இருக்க பைக்குக்கு வந்து இந்த மாதிரி வந்து Air Cooled சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. Engine வந்து தொடர்ந்து வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் பொழுது இன்ஜின்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா piston, cylinder, gear, connecting rod இது மாதிரி நிறையா பார்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறதுனால வந்து ஹீட் அதிகமாக வந்து ஜென்ரேட் ஆகும். பொதுவாகவே வெப்பம் அப்படிங்கிறது ஒரு வெப்பம் அதிகமான இடத்துலேருந்து கம்மியான இடத்துக்கு தான் பரவும். ஒரு இரும்பு ராடு எடுத்துக்குவோம், ஒரு முனையில் வந்து நம்ம வந்து ஹீட் பண்ணுவோம். அந்த ஹீட் வந்து அடுத்த முனைக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த மாதிரி இன்ஜினுக்குள்ளே வந்து அதிகமான ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த அதிகமான ஹீட் வந்து என்னாகும், இன்ஜினுக்கு மேலே இருக்க சிலிண்டர் ஹெட் Fins அந்த இடத்துக்கு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா Engine உள்ள அதிகமான ஹீட் இருக்குது, Fins வந்து அதிகமான ஹீட்டாக இருக்காது. அப்போ வந்து வெப்பம் வந்து மேலே வந்து பரவும். அப்படி வெப்பம் வந்து பரவும் பொழுது அந்த Fins பிளேட் பிளேட்டாக இருக்க அந்த இடத்துல வந்து காற்று வந்து அந்த இடத்துல வந்து போயிட்டு போயிட்டு வரப்போ அந்த ஹீட் வந்து என்ன ஆகும், காற்றுல பரவி வந்து காற்றோட போயிடும். ஹீட்டு வந்து குறையும். ஹீட்டை வந்து முழுமையாக வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஹீட்டு வந்து ஒரு லெவலுக்கு மேலே நம்ம கம்மி பண்ணோம் அப்படின்னா இன்ஜினோட தெர்மல் எஃபிஷியன்சி வந்து கம்மியாயிரும். அதேமாதிரி ஹீட் அதிகமாக இருந்தாலும் எஃபிஷியன்சி வந்து குறையும். அப்போ வந்து ஹீட்டை வந்து ஒரு ஆப்டிமம் லெவல் நமக்கு வந்து போதுமான அளவில் வந்து மெயின்டைன் பண்ணும். அந்த மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் இந்த Fins வந்து யூஸ் ஆகுது. எப்படின்னா காற்று வந்து அது மேலே பட்டு ஹீட்டை வந்து எடுத்துகிட்டு போயிடுது. எப்படி காற்று படுறதுனால வந்து கூலாகும் அப்படின்னு கேட்கலாம். ஒரு டீ குடிக்கிறோம், டீயை கொண்டு வந்து நம்ம வைக்கிறோம் ஒரு இடத்துல, வச்ச மாதிரியே வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இருக்குமா? டீயில் இருக்க ஹீட் என்னாகும், காற்றுல வந்து பரவிடும். வெப்ப சலனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி Engine வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற ஹீட் வந்து இந்த மாதிரி வந்து Fins மூலியமாக காற்றுல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவி இதன் மூலமாக வந்து ஹீட்டு வந்து குறையும். இந்த மாதிரி காற்று மூலியமாக வந்து ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கிறதுனால இந்த சிஸ்டம் வந்து Air Cooled சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.